சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் தாலுகாவில் புத்திரகவுண்டம்பாளையத்தில் நடிகர் விஜய் அவர்களின் கொடியேற்ற விழாவில் பதாகை தான் நீங்கள் இப்போது காண்கிறீர்கள்.
கொடி அறிமுக விழா.
கொடி அறிமுக விழா, மன்னிக்கணும், கொடி அறிமுக விழா. இது வாகைப்பூ என்பது பேரரசர் திரு ராஜராஜ சோழன் வெற்றி பெற்றவுடனே ஆரத்தி எடுத்து அவர் அரண்மனைக்குள் நுழையும் போது வாகைப்பூவை அவருடைய தலையிலே அணிவித்து அன்றைய தமிழர்கள் வாழ்த்தினார்கள். அது காலமெல்லாம் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. யானை என்பது.